ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, எல்லாவற்றுக்கும் நீதான் காரணம், எல்லாவற்றுக்கும் நீதான் காரணம் என்பார்கள் சிலர். அந்த நபர்களிடம் மட்டும் தயவு செய்து பழகாதே. நீ அவர்களிடம் மட்டும் பழகினாய் என்றால் செய்யும் தவறுகளையெல்லாம் அவர்கள் செய்துவிட்டு உன் மீது அதிகமான பழிகளை மட்டும் போடுவார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் தவறு செய்வார்கள், ஆனால் போடும் பழி என்றுமே உன்னுடனாகவே இருக்கும். எதற்கெடுத்தாலும் நீ என்ன சொல்வார்கள்? நீதான் காரணம், தவறெல்லாம் அவர்கள் செய்துவிட்டு நீதான் காரணம், நீதான் காரணம் என்பார்கள். என்ன காரணம்? நீ என்னதான் காரணம்? எந்த ஒரு விதத்திலேயும் நீ காரணம் அல்ல. எந்த விதத்திலேயும் நீ காரணமாக முடியாது. அவர்கள் எதற்கு சொல்கிறார்கள் தெரியுமா? ஒவ்வொரு தவறுகளையும் செய்துவிட்டு எப்பொழுதும் அவர்களுடைய தவறுகளை மறைப்பதற்காகத்தான். அவர்களுடைய தவறுகளை மறைத்தால் எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? அவர்களுடைய தவறுகளை மறைத்தால் அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள், நீ மாட்டிக்கொள்வாய். இதுதான் வித்தியாசம். உங்களுடைய வாழ்வில் நீங்கள் அதிகமான கவலைகளோடு மட்டுமே இருக்கிறீர்கள். அதை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் நீ அவர்கள் எது சொன்னாலும், அதாவது உன்னுடைய உறவுகள் எது சொன்னாலும் கவலைப்படாமல் அவர்கள் ஏதோ சொல்லட்டும், நம் வேலையை நாம் பார்ப்போம் என்று பார். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். தினமும் உன்னை அளவைத்து கொண்டே இருக்கிறேன், உன்னை வேதனைக்கு உள்ளாக்கிக் கொண்டே இருக்கிறேன் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் கண்டிப்பாக அல்ல. உன்னை நிச்சயமாக ஒவ்வொரு இடத்திலேயும் காப்பாற்றுவதற்காக மட்டுமே நினைக்கிறேனே தவிர உன்னை ஒரு நாளும் வாழ்க்கையில் கஷ்டப்படுத்த வேண்டும், உன்னை நஷ்டப்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் நினைத்து நினைத்து கூட பார்த்தது அல்ல. நீ பொதுவாக அமைதியாக இரு. எவ்வளவு விஷயங்கள் வந்தாலும் சரிதான், அமைதியாக மட்டும் இரு. உன்னுடைய அனைத்து விதமான அமைதிகளும் ஒரு நாள் உன்னை வெல்ல வைக்கும். நீ சிரிப்பதும் அழுவதும் உன் கையில்தான் உள்ளது. போராட்டங்கள் தாங்க முடியவில்லை அல்லவா? இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் கவலைப்படாமல் இருங்கள். கவலைப்பட்டு இங்கு நீங்கள் எதையும் சாதிக்கப் போவது அல்ல. அதனால்தான் சொல்கிறேன், எதையுமே நினைக்காதீர்கள். நல்லது நடக்கும், யோகம் நடக்கும், மாற்றங்கள் நடக்கும் என்று நீங்கள் எப்பொழுதுமே நம்புங்கள். உங்களுடைய நம்பிக்கை என்றும் எல்லா நாளும் நான் நிம்மதியாக உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். உன்னுடைய நம்பிக்கை உன்னை காக்கும். நீ என் மீது, நீ மனிதர்கள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை, என் மீது நம்பிக்கை வைக்கிறாய். உன்னை நான் ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஏமாற்ற மாட்டேன். உன்னை நான் கவலைகளுக்கு உள்ளாக்கவும் மாட்டேன். பல பேர் பலவிதமான சதித்திட்டங்களை உன்னுடைய வாழ்க்கைக்கு பின் போடுகிறார்கள். அனைவருக்கும் நிச்சயமாக நான் ஒரு தக்க பதிலடிகளை கொடுப்பேன். பதிலடி என்றால் என்ன? சாதாரணமானதல்ல. அவர்களுக்கு வலிக்கக்கூடிய அளவுக்கு நிறைய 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 வலிகளையும் வேதனைகளையும் அவரவர்களுக்கு நான் கொடுப்பேன். என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கும் ஒரே ஒரு விஷயம், எல்லாம் மாறும், பொறுமையோடு இருங்கள் என்பது மட்டும்தான். உங்களுடைய பொறுமைகள் உங்களை காக்கும். உங்களுடைய பொறுமைகள் உங்களை நிச்சயமாக நல்வழி நடத்தும். பல பேருக்கு உதாரணமாக நீங்கள் வாழ்வீர்கள். இன்றைய சூழ்நிலைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இது சரியில்லை, அது சரியில்லை, இந்த விஷயம் நடக்கவில்லை, அந்த விஷயம் நடக்கவில்லை என்று கூட கூறலாம். ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் அப்படியெல்லாம் கூற வேண்டும் என்ற அவசியம் அல்ல. சின்ன சின்ன விஷயத்திலிருந்து பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய துணையாகவும் பொறுப்பாகவும் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்யக்கூடிய நல்லதொரு தெய்வமாகவும் உன்னை தூக்கி நிறுத்தும் தெய்வமாகவும் இருப்பேன். அது மட்டும் அல்லாமல் இன்னொரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். எந்த இடத்தில் அனைத்திற்கும் நீதான் காரணம், அனைத்திற்கும் நீதான் காரணம் என்று கூறுகிறார்களோ அந்த இடத்தில் தயவு செய்து உன்னுடைய வாழ்க்கையை வைத்து பணயம் வைத்து ஏமாந்து விடாதே. சந்தோஷங்களுக்கு ஒரு நாளும் எப்பொழுதும் எந்த ஒரு நாளும் குறையில்லை. எல்லா நாளும் உங்களுக்கு நான் துணையிருந்து உங்களுக்கான எல்லா விதமான ஏற்றத்தையும் கொடுத்து நிம்மதியையும் கொடுத்து வாழ வைப்பதற்காகவே முடிவெடுத்து விட்டேன்.
இனிமேல் வரும் காலம் பிரம்மாண்டம்தானே தவிர உங்களுடைய வாழ்க்கையில் தவறுகள் அல்ல. என்னடா இது, நிஜமாகத்தான் தெய்வம் நமக்கு அனைத்தையும் சொல்கிறதா என்றெல்லாம் நீ சந்தேகத்தோடு நினைக்கக்கூடாது. உனக்காக தெய்வம் என்றுமே நல்லதை தான் சொல்லும், நல்லதை தான் செய்யும். பல இடத்தில் உனக்கு உதவியாகத்தான் இருக்கும் என்பதை நம்பு. உனக்கு ஒரு உதாரணத்திற்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒருவன் கடினமாக உழைப்பான், அவனுக்கு எதுவுமே கிடைக்காது. ஒருவன் சாதாரணமாக உழைப்பான், அவனுக்கு எல்லாம் கிடைக்கும். அது அதிர்ஷ்டம். அதனால் கடினமாக உழைப்பவனுக்கு எதுவும் கிடைக்காது என்றல்ல, அவன் கடினமாக உழைத்தால் கிடைக்கும். ஆனால் சிலருக்கு சாதாரணமாக உழைத்தாலே கிடைக்கும். அதே மாதிரி உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது கடினமாக உழைக்கிறாய், எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் கூடிய விரைவில் சீக்கிரமாக அனைத்துமே கிடைக்கும். அப்பொழுது நீ என்னிடம் வந்து நன்றி கூறுவாய். அலட்சியங்கள் வேண்டாம், வாழ்க்கையில் குழப்பங்கள் வேண்டாம். எல்லா நாளும் உங்களுக்காக ஒவ்வொரு கட்டத்திலேயும் யோகம் காத்திருக்கிறது. உங்களை குறை கூறும் உறவுகளோடு இருக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் நம்பிக்கையோடும் எப்பொழுதும் சந்தோஷத்தோடும் இருங்கள். நான் உங்களை காப்பேன். இப்பொழுது உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். உங்களை நான் காப்பேன், உங்களை நான் வழி நடத்துவேன் என்று கொடுக்கிறேன். அதை நான் ஒரு நாளும் ஒரு பொழுதும் நான் இதை செய்ய மாட்டேன், அதை செய்ய மாட்டேன் என்பதை கூற மாட்டேன். அனைத்தையும் நல்லபடியாகவே செய்வேன். நல்லதொரு வாழ்க்கையை உனக்காக கொடுப்பேன். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கும். எப்பொழுதும் கூடவே இருப்பேன். இந்த Sai நான். ஓம் சாய்ராம்.